இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டின் பொது காலத்தின் இருபதாம் வாரம் வெள்ளிக்கிழமையில் நாம் இருக்கின்றோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன். இன்றைய இறைவார்த்தை சிந்தனைகளுக்கு நாம் கவனமுடன் செவி கொடுப்போம்.
இறைவாக்கினர் எசேக்கியேல் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் முப்பத்தி ஏழு. இறை வார்த்தைகள் ஒன்றிலிருந்து பதினான்கு முடிய. அந்நாள்களில் ஆண்டவரின் ஆற்றல் என் மீது இறங்கியது. அவர் என்னை தம் ஆவியினால் தூக்கி கொண்டு போய் பள்ளத்தாக்கின் நடுவில் நிறுத்தினார். அங்கே எலும்புகள் மிகுதியாய் கிடந்தன. அவர் அவற்றை சுற்றி என்னை நடத்தி சென்றார். அங்கே பள்ளத்தாக்கின் அடியில் மிக பல எலும்புகள் கிடந்தன. அவை மிகவும் உலர்ந்தவையாய் இருந்தன. அவர் என்னிடம், மானிடா, இந்த எலும்புகள் உயிர் பெற முடியுமா என்று கேட்டார். நான், தலைவராகிய ஆண்டவரே, உமக்கு தெரியுமே என்று மறுமொழி அளித்தேன். அவர் என்னிடம் உரைத்தது, நீ இந்த எலும்புகளுக்கு இறைவாக்கு உரை. உலர்ந்த எலும்புகளே, ஆண்டவரின் வாக்கை கேளுங்கள் என்று சொல். தலைவராகிய ஆண்டவர் இந்த எலும்புகளுக்கு இவ்வாறு கூறுகிறார், நான் உங்களுக்குள் உயிர் மூச்சு புக செய்வேன், நீங்களும் உயிர் பெறுவீர்கள். நான் உங்களை நரம்புகளால் தொடுப்பேன், உங்கள் மேல் சதையை பரப்புவேன், உங்களை தோலால் மூடுவேன், பின் உங்களுக்குள் உயிர் மூச்சு புக செய்வேன், நீங்களும் உயிர் பெறுவீர்கள். அப்போது நானே ஆண்டவர் என அறிந்து கொள்வீர்கள். எனவே எனக்கு கட்டளையிட்டபடி இறைவாக்கு உரைத்தேன். நான் இறைவாக்கு உரைக்கையில் உராயும் ஓசை கேட்டது. ஒவ்வொரு எலும்பும் தனக்குரிய எலும்புடன் சேர்ந்து கொண்டது. நான் பார்க்கையிலே அவற்றின் நரம்புகள் ஏற்பட்டு சதை தோன்றி தோல் அவற்றின் மேல் மூடியது. ஆனால் அவற்றில் உயிர் இன்னும் வரவில்லை. பின் அவர் அவர் என்னிடம், உயிர் மூச்சுக்கு இறைவாக்கு உரை, மானிடா, இறைவாக்கு உரைத்து உயிர் மூச்சிடம் சொல். தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே, நான்கு காற்றுகளிலிருந்தும் உயிர் மூச்சே வா, நீ வந்து கொலையுண்ட இவர்களுக்குள் புகு, அப்பொழுது இவர்கள் உயிர் பெறுவர். எனவே அவர் எனக்கு கட்டளையிட்டவாறு இறைவாக்கு உரைத்தேன். உடனே அவர்களுக்குள் உயிர் மூச்சு புகுந்தது.
அவர்கள் உயிர் பெற்று காலூன்றி மாபெரும் படைத்திரள் போல் நின்றனர். அவர் மேலும் என்னிடம் கூறியது, மானிடா, இந்த எலும்புகள் இஸ்ரேல் வீட்டார் அனைவரையும் குறிக்கும். அவர்களோ, எங்கள் எலும்புகள் உலர்ந்து போயின, எங்கள் நம்பிக்கை அற்று போய்விட்டது, நாங்கள் துண்டிக்கப்பட்டு விட்டோம் என சொல்கிறார்கள். எனவே இறைவாக்கு உரைத்து அவர்களிடம் சொல், தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே, என் மக்களே, இதோ நான் உங்கள் கல்லறைகளை திறக்கப் போகிறேன். உங்களை உங்கள் கல்லறைகளினின்று மேலே கொண்டு வருவேன். உங்களுக்கு இஸ்ரேல் நாட்டை திரும்ப கொடுப்பேன். அப்போது என் மக்களே, நான் உங்கள் கல்லறைகளை திறந்து உங்களை அவற்றிலிருந்து வெளிக்கொணர்கையில் நானே ஆண்டவர் என்பதை அறிந்து கொள்வீர்கள். என் ஆவியை உங்கள் மீது பொழிவேன், நீங்களும் உயிர் பெறுவீர்கள். நானும் உங்களை உங்கள் சொந்த நாட்டில் குடியமர்த்துவேன். ஆண்டவராகிய நான் உரைத்தேன், நானே இதை செய்தேன் என அப்போது அறிந்து கொள்வீர்கள் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல் பல்லவி. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. ஆண்டவரால் மீட்படைந்தோர், எதிரியின் கையினின்று அவரால் மீட்கப்பட்டோர். கிழக்கினின்றும் மேற்கினின்றும் வடக்கினின்றும் தெற்கினின்றும் பல நாடுகளினின்றும் ஒன்று சேர்க்கப்பட்டோர் சொல்வார்களாக. பல்லவி. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. பாலை நிலத்தில் பாழ்வெளியில் சிலர் அலைந்து திரிந்தனர். குடியிருக்குமாறு ஒரு நகருக்கு செல்ல அவர்கள் வழி காணவில்லை. பசியுற்றனர், தாகமுற்றனர், மனசோர்வுற்று களைத்து போயினர். பல்லவி. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. தம் நெருக்கடியில் ஆண்டவரை கூவி அழைத்தனர். அவர்களுக்குற்ற துன்பங்களிலிருந்து அவர்களை அவர் விடுவித்தார். நேரிய பாதையில் அவர்களை வழிநடத்தினார். குடியிருக்கும் நகரை அவர்கள் அடைய செய்தார். பல்லவி.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. ஆண்டவரின் பேரன்பை முன்னிட்டு மானிடர்களுக்காக அவர் செய்த வியத்தகு செயல்களை முன்னிட்டு அவர்கள் அவருக்கு நன்றி செலுத்துவார்களாக. ஏனெனில் தாகமுற்றோருக்கு அவர் நிறைவளித்தார், பசியுற்றோரை நன்மையால் நிரப்பினார். பல்லவி. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவரே, உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும், உமது உண்மை நெறியில் என்னை நடத்தி எனக்கு கற்பித்தருளும். அல்லேலூயா.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உன் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் இருபத்தி இரண்டு, இறை வார்த்தைகள் முப்பத்தி நான்கிலிருந்து நாற்பது முடிய. அக்காலத்தில் இயேசு சதுசேயரை வாயடைக்க செய்தார் என்பதை கேள்விப்பட்ட பரிசேயர் ஒன்று கூடி அவரிடம் வந்தனர். அவர்களிடையே இருந்த திருச்சட்ட அறிஞர் ஒருவர் அவரை சோதிக்கும் நோக்கத்துடன், போதகரே, திருச்சட்ட நூலில் தலை சிறந்த கட்டளை எது என்று கேட்டார். அவர், உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனத்தோடும் உன் ஆண்டவராகிய கடவுளிடம் அன்பு செலுத்து. இதுவே தலை சிறந்த முதன்மையான கட்டளை. உன் மீது நீ அன்பு கூர்வது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்பது இதற்கு இணையான இரண்டாவது கட்டளை. திருச்சட்ட நூல் முழுமைக்கும் இறைவாக்கு நூல்களுக்கும் இவ்விரு கட்டளைகளே அடிப்படையாக அமைகின்றன என்று பதிலளித்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக. ஆமென். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, மறைக்கல்வி மாணவர்களுக்கான திருப்பலியில் குருவானவர் புதிய கட்டளை யோவான் நற்செய்தியிலிருந்து பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றிலிருந்து முப்பத்தி ஐந்து முடிய இந்த இறை வார்த்தையை பகுதியை படித்துவிட்டு, நீங்கள் ஒருவர் மற்றவரை அன்பு செய்ய வேண்டும், அவ்வாறு அன்பு செய்தால்தான் நீங்கள் இயேசுவின் சீடர்களாய் இருப்பீர்கள் என்று பல்வேறு எடுத்துக்காட்டுகளோடு அவர்களுக்கு விளக்கம் அளித்தார்.
மறையுரையின் கடைசியில் அவர், நீங்கள் ஒருவர் மற்றவரை அன்பு செய்கிறீர்களா என்று கேட்டார். அதற்கு மறைக்கல்வி மாணவர்கள் அனைவரும் ஆமாம் என்று ஒரே குரலில் பதிலளித்தபோது ஜெஸ்ஸி என்ற மாணவி மட்டும், நான் ஒருவரை அல்ல, இவாஞ்சலின், ஜாஸ்மின், கரோலின், மெர்லின் என்று என் தோழிகள் நான்கு பேரை அன்பு செய்கிறேன் என்றாள். அவள் சொன்ன அறிவுபூர்வமான பதிலை கேட்டு குருவானவர் வியந்து போனார். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, ஜெஸ்ஸி என்ற அந்த மாணவி சொன்ன பதில் வேடிக்கையானதாக இருந்தாலும் நமது ஆழ்ந்த சிந்தனைக்கு உரியது. இன்று நாம் வாசிக்க கேட்ட இறை வார்த்தை, நாம் கடவுளையும் ஒருவர் மற்றவரையும் அன்பு செய்கின்ற போது உயிர் பெறுகிறோம் என்ற சிந்தனையை தருகிறது. இயேசு எருசலேம் திருக்கோவிலில் வாணிபம் செய்தவர்களை விரட்டியடித்து அதை தூய்மைப்படுத்திய நிகழ்விற்கு பிறகு மத்தேயு நற்செய்தியில் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டிலிருந்து பதினேழு முடிய பார்க்கின்றோம். யூத சமய தலைவர்கள் அவரை எப்படியாவது பேச்சில் சிக்க வைக்க வேண்டும் என்று முயற்சி செய்தார்கள். அந்த அடிப்படையில்தான் அவர்கள் சீசருக்கு வரி செலுத்துவது பற்றி கேட்டார்கள். உயிர்த்தெழுதலை பற்றி அதன் மீது நம்பிக்கையில்லாத சதுசேயர்கள் அவரிடம் கேள்வி கேட்டார்கள். இன்றைய நற்செய்தியிலோ திருச்சட்ட அறிஞர் ஒருவர் இயேசுவை சோதிக்கும் நோக்கத்துடன் திருச்சட்ட நூலில் தலை சிறந்த கட்டளை எது என்றொரு கேள்வியை கேட்கிறார். இந்த திருச்சட்ட அறிஞர் பரிசேயர்களின் பிரதிநிதி என்பது குறிப்பிடத்தக்கது. வழக்கமாக இயேசு தன்னிடம் கேள்வி கேட்போரிடம் பதிலளிக்கும் போது வித்தியாசமான ஒரு பாணியை கடைபிடிப்பதுண்டு. அது என்னவென்றால், கேள்வி கேட்போரின் வாயிலிருந்தே பதில் வெளிக்கொணர்வது. இன்றைய நற்செய்தியில் அது வெளிப்படையாக தெரியாவிட்டாலும் அதன் ஒத்தமை நற்செய்தியான லூக்கா நற்செய்தியில் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தில் வெளிப்படையாகவே தெரியும். இன்றைய நற்செய்தியில் இயேசு இறையன்பு முதன்மையான கட்டளை, பிறரன்பு அதற்கு இணையான கட்டளை. திருச்சட்ட நூல் முழுமைக்கும் இறைவாக்கு நூல்களுக்கும் இந்த இரண்டு கட்டளைகளே அடிப்படையாய் அமைகின்றன என்று தெளிவாய் பதில் அளிக்கிறார்.
இன்றைய முதல் வாசகத்தில் எலும்புகள் உயிர் பெறுவதை குறித்து வாசிக்கின்றோம். பாபிலோனியர்களால் நாடு கடத்தப்பட்ட யூதா நாட்டினர் எலும்புகளைப் போல இருந்தனர். இந்நிலையில் கடவுள் அவர் மீது தம் ஆவியை பொழிந்து உயிர் அளிப்பதாக சொல்கிறார். இதனை நற்செய்தி வாசகத்தோடு தொடர்பு படுத்தி பார்த்தால், அன்பு கட்டளைகளை கடைபிடித்து வாழ்ந்தால் ஒவ்வொருவரும் உயிர் பெறலாம் அல்லது நிலை வாழ்வை பெறலாம் என்று எடுத்துக்கொள்ளலாம். எனவே நாம் அன்பு கட்டளையை கடைபிடித்து உயிர் பெறுவோம். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை சிந்தனைக்கு, அன்பில்லாத மனிதர் வெறும் எலும்புக்கூடே. கடவுள் நமக்கு வாழ்வு தர காத்திருக்கிறார். அதற்கு நாம் அவரது கட்டளைகளை கடைபிடித்து வாழ்வது முக்கியம். நீரின்றி மட்டுமல்ல, அன்பின்றியும் அமையாது உலகு. இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை வார்த்தையாக, அன்பு காட்டும்போது நாம் எதையும் இழப்பதில்லை, மாறாக ஏராளமான நன்மைகளை பெறுகிறோம் என்பார் ரீஸ் விதர்ஸ்பூன் என்ற அறிஞர். எனவே இறையேசுவில் பிரியமானவர்களே, நாம் ஒருவர் மற்றவரை அன்பு செய்து இறையன்பு சாட்சிகளாய் திகழ்ந்து இறையருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.